ஹலோ வீவர்ஸ், நீங்கள்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நாம் ஓஷோ அவர்களுடைய விழிப்புடன் இரு அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இருந்து தான் ஒரு சிந்தனையை நம்ம பார்க்க போகிறோம். மனிதனை பற்றி நாம் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், மனிதன் தூங்கி கொண்டிருக்கிறான் என்பதுதான். அவன் விழித்து கொண்டிருப்பதாக நினைக்கும் போதும் கூட அவன் விழித்து கொண்டு இல்லை. அவனது விழிப்பு நிலை என்பது மிகவும் மெலியது. அவனது விழிப்பு நிலை மிகவும் சிறியதாக இருப்பதால் அதை பற்றி அவன் அறிய முடியவில்லை. அவனது விழிப்பு நிலை என்பது அழகானதொரு பெயர் மட்டும் தானே தவிர அது முற்றிலும் வெறுமை நிறைந்தது. நீங்கள் இரவில் தூங்குகிறீர்கள், நீங்கள் பகலில் தூங்குகிறீர்கள். பிறப்பிலிருந்து இறப்பு வரை நீங்கள் உங்களது தூங்கும் முறையை மாற்றிக்கொண்டுதான் இருக்கிறீர்களே தவிர நீங்கள் ஒருபோதும் உண்மையில் விழிப்புடன் இல்லை. உங்களது அகக்கண் திறக்காத வரையில், உங்களது உள் பகுதி முழுவதும் வெளிச்சத்தால் நிறையாத வரையில், நீங்கள் உங்களையே பார்க்காத வரையில், நீங்கள் யார் என்று அறியாத வரையில் நீங்கள் விழித்து கொண்டிருப்பதாக நினைக்காதீர்கள். மனிதன் வாழ்வில் உள்ள மிகப்பெரிய கற்பனை இதுதான். மேலும் நீங்கள் ஏற்கனவே விழிப்புடன் இருப்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும்போது அதன் பிறகு விழிப்புடன் இருப்பதற்கு முயற்சி மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற கேள்விக்கே இடமில்லாமல் போய்விடுகிறது. உங்களது உள்ளத்தில் மிகவும் ஆழமாக பதிய வேண்டியதொரு விஷயம் என்னவென்றால், நீங்கள் தூக்கத்தில், முழுமையான தூக்கத்தில் இருக்கிறீர்கள் என்பதுதான். பொழுது விடிந்து பொழுது போனால் நீங்கள் கனவு கண்டு கொண்டுதான் இருக்கிறீர்கள். சில நேரங்களில் நீங்கள் கண்களை திறந்து கொண்டுதான் கனவு காண்கிறீர்கள். சில நேரங்களில் கண்களை மூடிக்கொண்டு கனவு காண்கிறீர்கள். ஆனால் எப்போதும் நீங்கள் கனவு கண்டு கொண்டுதான் இருக்கிறீர்கள். நீங்களே கனவாகத்தான் இருக்கிறீர்கள். இன்னமும் நீங்கள் உண்மையில் இருப்பவராக இல்லை. எனவே கனவில் நீங்கள் எதை செய்தாலும் அது அர்த்தமற்றதாகத்தான் இருக்கும். எதை நீங்கள் சிந்தித்தாலும் அது கருத்தற்றதாகத்தான் இருக்கும். நீங்கள் செய்வதெல்லாம் உங்களது கனவின் ஒரு பகுதியாகத்தான் இருப்பதால் அது உண்மையில் அங்கே என்ன உள்ளதோ அதை பார்ப்பதற்கு ஒருபோதும் அனுமதிப்பதில்லை. எனவே புத்தர்கள் எல்லோரும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டுமே வலியுறுத்தி வந்தார்கள்: விழித்திரு. தொடர்ந்து பல நூற்றாண்டுகளாக அவர்களின் முழு போதனையையும் ஒரே ஒரு வாக்கியத்தில் அடக்கிவிடலாம்: விழிப்புடன் இரு என்பதுதான் அது. எனவே அவர்கள் இதற்கான வழிமுறைகளையும் உபாயங்களையும் கண்டுபிடித்தனர். உங்களுக்கு விழிப்புணர்வு என்னும் அதிசயத்தை உண்டாக்குவதற்கான எல்லா விதமான சூழ்நிலைகளையும் இடத்தையும் சக்தி நிலையையும் உருவாக்கினார்கள். ஆம், உங்களை அதிர்ச்சிக்குள்ளாக்காமல், உங்களது அஸ்திவாரத்தை ஆட்டம் காண செய்யாமல் உங்களை விழிப்பு நிலைக்கு கொண்டு வர முடியாது. உங்களது தூக்கம் மிகவும் நெடியதாக இருந்து வந்துள்ளதால் அது உங்களின் உயிரின் மையம் வரை சென்றடைந்து விட்டது. நீங்கள் அதில் ஊறி போய்விட்டீர்கள். உங்களது உடலின் ஒவ்வொரு செல்லும் உங்களது மனதின் ஒவ்வொரு இழையும் தூக்கம் நிறைந்துள்ளது. இது ஒரு சிறிய விஷயம் அல்ல. ஆகவே உசாராக இருப்பதற்கும் கவனிப்புடன் இருப்பதற்கும் கண்காணிப்புடன் இருப்பதற்கும் ஒரு சாட்சியாளனாக மாறுவதற்கும் அதிகப்படியான முயற்சி தேவை. இந்த உலகில் உள்ள புத்தர்கள் எல்லாம் ஒத்துப்போகின்ற ஒரே விஷயம் இதுதான். மனிதன் இப்போது இருக்கின்ற நிலையில் அவன் தூங்கிக் கொண்டிருக்கிறான். மேலும் மனிதன் இருக்க வேண்டிய நிலை என்னவென்றால் அவன் விழிப்புடன் இருக்க வேண்டிய நிலைதான். விழிப்பு நிலை என்பதுதான் அவர்களின் போதனைகளின் குறிக்கோள். விழிப்பு நிலை என்பதுதான் அவர்களின் போதனைகளின் ருசி. லாவோட்சு, இயேசு, புத்தர், பஹா யுதீன், கபீர், நானக் இப்படி விழிப்பு நிலை அடைந்த எல்லோரும் ஒரே ஒரு கருத்தை வெவ்வேறு மொழிகளில் வெவ்வேறு உருவங்களுடன் கூறி வந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களின் பாடல் ஒன்றுதான். கடல் நீரின் சுவை எல்லா இடத்திலும் ஒன்றாக இருப்பதைப் போல நீங்கள் கடல் நீரை வடதிசையில் சுவைத்தாலும் அல்லது கீழ் திசையில் இருந்து சுவைத்தாலும் அல்லது மேற்கு திசையில் இருந்து சுவைத்தாலும் அந்த கடல் நீர் எப்போதும் உப்பு சுவையுடன் தான் இருக்கும். அதே போன்று புத்த நிலையில் சுவை என்னவென்றால் அது விழிப்பு நிலைதான். ஆனால் நான் ஏற்கனவே விழித்து கொண்டுதானே இருக்கிறேன் என்று நீங்கள் நம்பிக்கொண்டிருந்தால் நீங்கள் விழிப்புடன் இருப்பதற்கு எந்த ஒரு முயற்சியும் எடுக்க மாட்டீர்கள். அதன் பிறகு ஏதாவது முயற்சி செய்ய வேண்டும் என்கின்ற கேள்விக்கே இடமிருக்காது. ஏன் கவலைப்பட வேண்டும்? மேலும் நீங்கள் உங்களது கனவுகளிலிருந்து மதங்கள், கடவுள்கள், பிரார்த்தனைகள், மத சடங்குகள் ஆகியவற்றை உருவாக்கிவிட்டீர்கள். மற்ற விஷயங்கள் எப்படி உங்களது கனவின் ஒரு பகுதியாக உள்ளனவோ அப்படித்தான் உங்களது கடவுள்களும் உள்ளனர். உங்களது அரசியல் உங்களது கனவின் ஒரு அங்கம்தான். உங்களது மதங்கள் உங்களது கனவின் ஒரு பகுதிதான். உங்களது கவிதை, உங்களது ஓவியம், உங்களது கலை, இப்படி நீங்கள் எதை செய்தாலும் நீங்கள் தூக்க நிலையில் இருப்பதால் நீங்கள் உங்களுக்கு சொந்தமான அந்த மனநிலையில்தான் காரியங்களை செய்வீர்கள்.
உங்களது கடவுள்கள் உங்களிலிருந்து அந்நியமானவர்கள் அல்ல. அவர்களை யார் படைப்பார்கள்? அவர்களுக்கு உருவமும் வடிவமும் வண்ணமும் கொடுப்பது யார்? நீங்கள்தான் அவர்களை உருவாக்குகிறீர்கள். நீங்கள்தான் அவர்களை சிலையாக வடிக்கிறீர்கள். அவர்களும் உங்களைப் போலதான் கண்களை கொண்டுள்ளார்கள். உங்களைப் போலதான் மூக்குகளை கொண்டுள்ளார்கள். அதே போன்று உங்களைப் போலதான் மனதினையும் கொண்டுள்ளார்கள். பழைய வேதத்தில் உள்ள கடவுள் நான் மிகவும் பொறாமை பிடித்த கடவுள் என்று கூறுகிறார். இப்போது இப்படிப்பட்ட பொறாமை குணம் படைத்த கடவுளை படைத்தது யார்? கடவுள் பொறாமை உள்ளவராக இருக்க முடியாது. மேலும் அப்படி அவரே பொறாமை உள்ளவராக இருந்தால் அதன் பிறகு நாம் எல்லோரும் பொறாமையோடு இருப்பதில் என்ன தவறு உள்ளது? கடவுளே பொறாமை குணம் படைத்தவராக இருக்கும்போது நீங்கள் மட்டும் பொறாமை கொள்ளும்போது அதை ஏன் தவறானதாக எண்ண வேண்டும்? பொறாமை என்பது தெய்வீகம்தானே. பழைய ஆகமத்தில் உள்ள கடவுள், நான் ஒரு கோபக்கார கடவுள், நீங்கள் எனது கட்டளைகளை பின்பற்றி நடக்காவிட்டால் நான் உங்களை அழித்து விடுவேன். நீங்கள் காலாகாலத்திற்கும் நரக நெருப்பில் தூக்கி எறியப்படுவீர்கள். மேலும் நான் பொறாமை குணம் படைத்தவன் ஆகையால் நீங்கள் வேறு யாரையும் வழிபடக்கூடாது. என்னால் அதை பொறுத்து கொள்ள முடியாது என்று கூறுகிறார். இப்படிப்பட்ட கடவுளை படைத்தது யார்? நமக்கு சொந்தமான பொறாமை, நமக்கு சொந்தமான கோபம் ஆகிய இவற்றின் மூலமாகத்தான் நீங்கள் இப்படிப்பட்டதொரு கடவுளை உருவாக்கி இருக்க வேண்டும். இது உங்களது நீடிப்பு தான். இது உங்களின் நிழல்தான். இது உங்களைத்தான் எதிரொலிக்கிறதே தவிர வேறு யாரையும் அல்ல. இதே கதைதான் எல்லா மதங்களிலும் உள்ள எல்லா கடவுள்களுக்கும் பொருந்தும். இந்த காரணத்தினால்தான் புத்தர் ஒருபோதும் கடவுளை பற்றி பேசியதே இல்லை. அவர் தூங்கிக் கொண்டிருக்கின்ற மனிதர்களிடம் கடவுளை பற்றி பேசுவதில் என்ன முக்கியம் இருக்கப் போகிறது என்று கூறுவார். அவர்கள் தூக்கத்தில்தான் கவனிப்பார்கள். அவர்களிடம் கூறப்பட்டதை பற்றி அவர்கள் கனவுதான் காண்பார்கள். மேலும் அவர்கள் அவர்களுக்கு சொந்தமான கடவுளைத்தான் உருவாக்குவார்கள். மேலும் அது முற்றிலும் பொய்யானதாகவும் முற்றிலும் சக்தியற்றதாகவும் முற்றிலும் அர்த்தமற்றதாகவும் தான் இருக்கும். இப்படிப்பட்ட கடவுள்களை வைத்து கொள்ளாமல் இருப்பது மிகவும் நல்லது. அதனால்தான் புத்தர் கடவுளை பற்றி பேசுவதில் அதிக ஆர்வம் காட்டவில்லை. அவரது முழு ஆர்வமும் உங்களை தட்டி எழுப்பி விழிப்படைய செய்வதில்தான் இருந்தது. ஒரு மெஞ்ஞானம் பெற்ற புத்த குருவை பற்றி கூறப்பட்ட கதை இது. அவர் ஒரு நாள் மாலையில் ஒரு நதியின் கரையில் உட்கார்ந்து கொண்டிருந்தார். அந்த தண்ணீரின் ஓசையையும் அனுபவித்து கொண்டிருந்தார். அப்போது ஒருவன் அங்கு வந்து அவரிடம், உங்கள் மதத்தின் சாரத்தை ஒரே ஒரு வார்த்தையில் நீங்கள் எனக்கு கூற முடியுமா என்று கேட்டான். அந்த குருவோ அந்த கேள்வியை அவர் காது கொடுத்து கேட்காதவர் போல அமைதியாகவும் முற்றிலும் அமைதியாகவும் இருந்தார். உடனே அந்த ஆள், நீங்கள் என்ன செவிடா என்று கேட்டான். உடனே அந்த குரு, நான் உனது கேள்வியையும் கேட்டேன், மேலும் நான் அதற்கு பதிலும் கூறிவிட்டேன் என்றார்.
மௌனம்தான் அதற்கான பதில். நான் அமைதியாக இருந்தேன். அந்த மௌனம், அந்த இடைப்பட்ட அமைதிதான் எனது பதில் என்று கூறினார். அதற்கு அந்த மனிதர், இப்படிப்பட்ட புதிரானதொரு பதிலை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை, இன்னும் கொஞ்சம் தெளிவாக கூற முடியுமா என்று கேட்டார். அதற்கு அந்த குரு மீண்டும் தியானம் என்று எழுதினார். ஆனால் இந்த முறை அவர் அதை பெரிய எழுத்தில் எழுதினார். இதை பார்த்த அந்த மனிதன் ஆச்சரியமும் கோபமும் அடைந்தான். அவன் அவரிடம், நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெளிவாக கூற முடியுமா என்று கேட்டான். உடனே அந்த குரு பெரிய எழுத்தில், தனித்தனியான எழுத்தில் தி யா ந இம் என்று எழுதினார். இதை பார்த்த அந்த மனிதன், நீங்கள் என்ன பைத்தியக்காரர் போல தெரிகிறது என்று கூறினார். அதற்கு அந்த குரு, நான் ரொம்ப தூரம் இறங்கி வந்துவிட்டேன். எனது முதல் பதில் தான் மிகவும் சரியான பதில். இரண்டாவது அந்த அளவுக்கு சரியானதல்ல. மூன்றாவது கொஞ்சம் தவறானது. நான்காவது மிகவும் தவறானதாக போய்விட்டது. ஏனெனில் தியானம் என்று நான் பெரிய எழுத்தில் எழுதியதன் மூலம் நீ அதை ஒரு கடவுளை போன்று உருவகப்படுத்திக் கொள்வாய் என்றார். அதனால்தான் கடவுள் என்பதில் உள்ள க என்பது பெரிய எழுத்தில் எழுதப்பட்டது. எப்பொழுதெல்லாம் நீங்கள் ஏதோ ஒன்றினை உயர்ந்ததாகவும் முடிவானதாகவும் காட்ட நினைத்தால் நீங்கள் அதை பெரிய எழுத்தில் எழுதுகிறீர்கள். எனவே இப்போது நான் பாவம் செய்துவிட்டேன் என்று கூறிவிட்டு அவர் தான் எழுதிய எல்லா வார்த்தைகளையும் அழித்துவிட்டு அவனிடம், தயவு செய்து எனது முதல் பதிலை கூர்ந்து கவனி, அப்போது மட்டும் நான் சொல்வது உனக்கு உண்மையாக புரியும் என்றார். மௌனம் என்னும் திறந்த வெளியில்தான் ஒருவன் விழிப்பு நிலையை அடைய முடியும். அதே போன்று கூச்சல் நிறைந்த மனம் என்னும் திறந்த வெளியில் ஒருவன் தூங்கத்தான் முடியும். உங்களது மனம் இடைவிடாது பேசிக்கொண்டே இருந்தால் நீங்கள் தூங்கிக் கொண்டிருப்பதாகத்தான் அர்த்தம். அமைதியாக உட்கார்ந்திருக்கும் போது உங்களது மனம் என்பது மறைந்துவிட்டால், உங்களுக்குள் மனம் என்பது இல்லாமல் உங்களால் இந்த பறவைகளின் ஒலியை கேட்க முடியுமெனில், அந்த அமைதியில் உங்களது மண்டைக்குள் மனம் என்பது வேலை செய்யாமல் அந்த பறவைகளின் ஒலியை கீச்சிடுதலை மட்டுமே கேட்க முடிந்தால், அந்த அமைதியில் உங்களுக்குள் விழிப்பு உணர்வு மட்டுமே மேலே எழுந்து வரும். அது வெளியில் இருந்து வராது. அது உங்களுக்குள் இருந்து தான் எழுந்து வரும். அது உங்களுக்குள் தான் வளரும். இப்படி நடக்கவில்லை என்றால் நீங்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்கிறார் ஓஷோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.